என்ன ஆர்த்தி, எப்படி இருக்க?
வாங்கண்ணா.
எதுக்கு எங்க ரெண்டு பேரையும் அவசரமாக வர சொன்ன?
ஒன்றும் இல்லைண்ணா, ஓனர் ஏதோ வீடு வாங்கணும்னு பேசிட்டு இருந்தாரு. அப்ப நான் உங்களை பத்தி சொன்னேன், அதான் உங்களை பார்க்கணும்னாரு.
அப்படியா?
என்ன சார், உங்கள் தங்கச்சி பாட்டெலாம் பிடிச்சி கொடுக்குறாங்க, கமிஷன் எவ்வளோன்னு கேளுங்க.
என்ன ராமச்சந்திரன், தங்க கமிஷன் கேட்பாளா?
ஆ, அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் கேட்பேன்.
பார்த்தீங்களா, இப்போது மற்றவங்க பாட்டி பிடிச்சி கொடுத்தா எவ்வளோ கமிஷன் கொடுப்போமோ அதை இவங்களுக்கு கொடுத்தா போச்சு.
ஓகேம்மா, அவசியம் கொடுத்துறோம். அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுமா.
அண்ணா, அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஒரு நிமிஷம் இருங்க. சார், நான் ஆர்த்தி பேசுறேன். வீடு விஷயமா பேசுறதுக்கு எங்க அண்ணன் வந்திருக்காரு, உள்ள அனுப்பவா? Okay sir. அண்ணா வாங்க.
ஆ, போகலாம்.
ம்.
Excuse me sir.
வாம்மா,
வாங்க சார், இவர் தான் எங்க அண்ணன்.
Hello sir, I am Raja.
வாங்க. Hello,
இவர் Ramachandran.
Hello sir, ராமச்சந்திரன்.
வாங்க, உட்காருங்க. ஆர்த்தி உங்களை பற்றி சொல்லியிருக்கா. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இப்படி புரோக்கர் தொழில் பண்ணுறது உண்மையிலேயே பெரிய விஷயம்.
எந்த ப்ரொஃபஷன்லையுமே டிசிப்ளின் தான் சார் முக்கியம், டிகிரியை விட.
நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. செய்கிற தொழிலில் நாணயம்தான் முக்கியம்.
சார், நீங்கள் ஏதோ எங்களை பார்க்கணும் வர சொன்னீங்களா?
எனக்கு டி நகர் பெசன்ட் நகரில் ஒரு வீடு வேணும்
ராமச்சந்திரன், அந்த பெசன்ட் நகர் வீட்டை.
ஆ, கரெக்டாக இருக்கும் சார், சொல்லுங்கள்.
சார், பெசன்ட் நகரில் ஒரு வீடு இருக்குது, அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சார். நான் வாஸ்து மேலே கொஞ்சம் நம்பிக்கை உள்ள ஆள். அந்த மாதிரி வீடு எனக்கு இன்னும் அமையல.
சார், இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அமையுங்கிற நம்பிக்கை இருக்குது. நீங்கள் வந்து வாஸ்துவெல்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாம்.
ஓ, தாராளமாக பார்க்கலாம்.
சரிங்க சார், நாங்கள் ஃபோன் பண்ணுறோம்.
ஓகே, இந்தாங்க என் கார்டு. நாளை காலையில் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க, போய் பார்த்துடலாம்.
ஓகே சார், அப்போ நான்
போகலாம் சார்.
வாங்க.
கிளம்புறோம் சார். வரோம்.
அப்போ வரோம் சார், வணக்கம்.
ஆர்த்தி, ரொம்ப thanks.
எதுக்கு நான் இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிட்டு?
நான் என் தங்கச்சிக்கு thanks சொல்லலை, ஒரு நல்ல கஸ்டமரை பிடிச்சி கொடுத்துருக்கே, அதுக்கு தான் thanks.
முதல்ல பிசினஸ் நல்லபடியா முடிங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்ண்ணா.
கண்டிப்பாம்மா,
அப்போ நாங்கள் கிளம்புறோம்மா, வரோம்.
ஆ சரிங்க.
வரோம்.
சரிண்ணா.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி ச தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத்.
ருக்கோ, உங்க ரெண்டு பேரையும் நான் ஏன் இங்க அவ்வளவு அவசரமா கூப்பிட்டேன்னு தெரியுமோ?
வேற எதுக்கு? பாட்டிய சைட் அடிக்கிறதுக்காக வர சொல்லிருப்பேள்.
You are right. நான் காதல் இளவரசன் தான். இருந்தாலும் டியூட்டியெல்லாம் கவனிச்சுட்டு தான் மற்ற வேலைகளெல்லாம் கவனிப்பேன். ருக்கோ, உனக்கு ஒரு குட் நியூஸ் கொண்டிருக்கேன். கிழவி, நீயும் கேளு.
சொல்லுங்க.
நம்ம பத்மஜா பார்த்த அந்த ஜவுளி கடைக்கார சம்பந்தம் முறிஞ்சு போச்சு.
எப்படின்னா?
அந்த புண்ணியத்தை ஸ்ரீநிதியோட அப்பா வந்து கட்டிண்டார்.
என்ன தாத்தா சொல்றேள்?
ஆமாம்மா, பிசினஸ் விஷயமா நம்ம சம்பந்தி அந்த ஜவுளி கடைக்காரரை போய் சந்திச்சிருக்கார். பேச்சு வாக்கில் நம்ம கண்ணா அந்த ஜவுளி கடைக்காரர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறதை தெரிஞ்சுட்டு இருக்கார். அவ்வளவுதான், நம்ம குடும்பத்தில் நடந்த அத்தனை குழப்பத்தையும் விவரமா விளக்கிட்டார். அப்புறம் என்ன, பத்மஜாவோட கனவு பஸ்பமாயிடுத்து.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியாச்சு. ஏண்டி, உனக்கும் சந்தோஷம் தானே?
சந்தோஷம்தான் பாட்டி. ஆனா நம்மாத்து விஷயம் இப்படி மத்தவளுக்கெல்லாம் தெரியுதேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரொம்ப தான் ஃபீல் பண்ணாதடி. இத பாரு, இந்த சம்பந்தத்துக்கு தடை போட்ட மாதிரி பகவான் உங்க அப்பா மனசையும் மாத்தணும்னு வேண்டிக்கோ.
சரி பாட்டி, நாழியாருது, ஆத்துக்கு போலாம். அப்பா அப்புறம் சந்தேகப்பட போறார்.
சும்மா இருடி, சந்தோஷமான விஷயம் கேட்டிருக்கோம், கொஞ்ச நாள் பேசிட்டு போலாம். ஏண்டி பேத்தி, நீயே என்னென்னமோ டிராமா எல்லாம் பண்ணிட்டு இருக்க. உன் பாட்டினா 10 நிமிஷம் லேட்டா பண்ணா உங்க அப்பாட்ட ஏதாவது சாக்கு சொல்ல தெரியாதா எனக்கு?
என் சமத்து பொண்டாட்டி.
ஆ, அப்படி சொல்லுங்க.
Good evening sir.
Good evening. சொல்லு சதீஷ், என்ன விஷயம்?
எல்லாம் உங்கள் லைஃப் விஷயமா தான் சார்.
என்ன ஸ்ரீநிதி ஏதாவது சொல்லி அனுப்பினாளா?
மேடம் உங்களை பற்றி பேசுகிறதே இல்லை சார்.
இதை சொல்லதான் என்ன வர சொன்னியா?
சார், நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க சார். நான் உங்கள் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண வந்திருக்கேன் சார்.
என்னது, ஏன் ப்ராப்ளத்தை நீ சால்வ் பண்ண போறியா?
ஆமாம் சார்.
எப்படி?
உங்கள் லைஃப்பில் இனிமேல் சௌந்தர்யா தலையிடவே மாட்டாங்க.
நல்ல ஜோக்கு தான். அவளால் தான் இவ்வளோ பிரச்சனையும். வேற எதையாவது பத்தி வேணா பேசு.
சார், ஜோக் இல்லை சார், சீரியஸ். என்னை அனுப்புனதே சௌந்தர்யா தான் சார்.
What, சௌந்தர்யாவா?
ஆமாம் சார். அது மட்டும் இல்லை, நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பரை திருப்பி தந்துடுறேன்னாங்க. அப்புறமா அபார்ஷன் கூட பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க சார்.
ஹே சதீஷ், நீ உண்மையா சொல்ற?
ஆமாம் சார்.
My God, எப்படி எப்படி இது? I can't believe it. Hey, சௌந்தர்யாவே தானே இதை உங்ககிட்ட சொன்னா?
ஆமாம் சார், அவங்களே தான் சொன்னாங்க. வேணும்னா நம்ம ஸ்ரீநிதி மேடம் கிட்ட வந்து நடந்த தப்புக்கு எந்த விதத்துலையும் நீங்கள் காரணம் இல்லைன்னு சொல்ல தயாராக இருக்கிறதா சொன்னாங்க.
அது ஓகே சதீஷ், ஆனா இவன் ஏன் இப்படி திடீர்னு மாறினா?
சார், அவங்க ஃபைனலாக ஒரு செட்டில்மெண்ட் எதிர்பார்க்குறாங்க.
செட்டில்மெண்ட்னா?
அதான் சார், ஒரு 3 lakhs மட்டும் சௌந்தர்யாவை கொடுத்துட்டீங்கன்னா எல்லா ப்ராப்ளத்தையும் அவங்க சால்வ் பண்ணிடுறேன்னு சொல்கிறாங்க.
Wow, what a surprise. உனக்கு தெரியாது சதீஷ், நான் அவளுக்கு ஏற்கனவே 2 லட்ச ரூபா தரேன்னு, அப்பாவை அதை வேண்டான்னு சொல்லிட்டா. இப்போ ச்சே, இவ்வளோ ஸ்ரீநிதி டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டா.
சார், அது நடந்து முடிஞ்ச விஷயம். ஆனால் உங்களுக்கு தான் இன்னும் டைவர்ஸ் கிடைக்கலையே. எப்படியாவது சௌந்தர்யாவுக்கு பணத்தை கொடுத்து சரி கட்டிட்டீங்கன்னா மறுபடியும் அதே ஆட் ஏஜென்சியில் நீங்கள் பார்ட்னர் ஆகலாம். ஆ சார், அது மட்டும் இல்லை சார், சௌந்தர்யா இப்போ பணம் கேட்கறத பார்த்தா ஏதோ இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிற மாதிரி தெரியுது. அதை நம்ம பயன்படுத்திக்கணும் சார்.
யோ, நான் ஏற்கனவே வெறுப்புல இருக்கேன். இந்த சமயத்துல எப்படி அவ்வளோ பணத்தை என்னால் புரட்ட முடியும்? அன்னைக்கே எங்க அப்பாவும் கண்ணனும் எவ்வளோ செட்டில்மெண்ட் வேணா தரேன்னு சொன்னாங்க. அப்ப வேணான்னு சொல்லிட்டு இப்போ எப்படியா எப்படி இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நான் புரட்டுறது?
சார், அவங்க என்கிட்ட சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தான். அப்புறம் உங்கள் விருப்பம் சார்.
என்ன பண்றது? எப்படியாவது ரெடி பண்றேன்.
சரி சார். ஆ
சதீஷ், இங்க வா.
சார்,
இந்த மாதிரி விஷயத்த இனிமே இந்த இடத்துலலாம் பேச வேணாம். ஆ
வேணா என் ரூமில் மீட் பண்ணலாம் சார்.
ஆ.
கால் காட்டுமா?
சௌந்தர்யா,
ஆ,
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் எதுவும் சொல்லாம இருப்ப?
என்னதுமா?
இல்ல, மாப்பிள்ளை வீட்ல இருந்து உன்னை விசாரிச்சாங்க. கல்யாணத்தை எப்ப வேணாலும் வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாம ஏதாவது பதில் சொல்லணும் இல்லையா?
அம்மா, இன்னும் ஒரு மாசம் எனக்கு டைம் கூட.
என்னடி இது, நாம இப்படி தள்ளி போட்டுக்கிட்டே போனா அவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க? மாப்பிள்ளை நமக்கு சப்போர்ட்டா தான் இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு நம்மளால கஷ்டம் தானே.
புரியுதுமா, என்னால உங்க எல்லாருக்கும் கஷ்டம்தான். எனக்கு ஒரு மாசம் டைம் கூட, அதுக்குள்ள என் பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் நான் கேக்குறேம்மா.
அப்படி என்னடி உனக்கு ஒரு மாசம் தீராத பிரச்சனை?
அம்மா, இப்ப எனக்கு எதுவும் சொல்ல முடியாது, என்ன எதுவும் கேட்காத. சீனு, இன்னும் ஒரு மாசம் எப்படியாவது உங்க வீட்லேருந்து டைம் கேளுங்களேன் ப்ளீஸ்.
ஓகே, ஒரு மாதம் தானே அத்தை?
ஆ
பரவாயில்ல விடுங்க அத்தை, 1 மந்த் தானே, நான் சமாளிச்சுக்கிறேன். பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன். ம், நான் வேணா வந்து ஹெல்ப்.
இல்ல, வேண்டாம் வேண்டாம்.
என்ன மாப்ள நீங்களும் அவ கூட சேர்ந்துகிட்டு? அவ இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறீங்க, இல்லாத நேரத்துல வேற பேச்சு பேசுறீங்க.
அத்தை, அவளுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. இது வேற கல்யாண விஷயம், நாம அவளை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம்.
இல்ல மாப்ள, அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் அப்படி கேட்டேன். அதுக்குள்ள நீங்க.
அத்தை, இப்போ அது முக்கியம் இல்லை. பிரச்சனையோட எந்த காரியத்தையும் ஆரம்பிக்க முடியாது. முதல்ல சௌந்தர்யா முகத்தில் சந்தோஷம் வரட்டும், அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சீனு, உங்களுக்கும் சேர்த்து சமைச்சு வச்சிருக்கேன், இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ ஆ.
வரட்டும், அந்த சங்கீதாவோட அப்பா வரட்டும், பேசிக்கிறேன். என்னமோ ஊரு உலகத்துல இல்லாத சம்பந்தம் மாதிரினா பேசினார். கிட்ட நெருங்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியறது.
பகவானே, போதாதா? ஏண்டியம்மா வந்ததுலேருந்து அதையே பேசிட்டு இருக்கியே.
இப்போவே அந்த ஆளோட குணம் தெரிஞ்சது நல்லதா போச்சு. நாளைக்கு இன்விடேஷன்லாம் பிரிண்ட் பண்ணி எல்லாரும் கொடுத்த பிறகு இப்படி ஒரு தடங்கல் வந்தால் என்ன ஆயிருக்கும்? பகவான் அருள்ல அப்படியெல்லாம் நடக்காத போச்சு. விட்டு தள்ளு.
அது எப்படி விட முடியும்? நம்ம தகுதிக்கு கண்டவாளண்டெல்லாம் பேச்சு வாங்கும்படி ஆயிடுத்தே.
ஒன்று செய், இப்போ ஒன்றும் கெட்டு போயிடல. கார் எடுத்துக்கோ, நேரா அவ ஆத்துல இறங்கி ஆத்திரம் தீர கத்திட்டு வந்துரு. உன்னை யாரும் தடுக்கல, போருமா?
அதானே பார்த்தேன். என்ன சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதே. நம்ம கண்ணன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்கிற ஆதங்கத்துல தானே நான் பேசிட்டு இருக்கேன். அது புரியலையே உங்களுக்கு?
என்னம்மா இன்னும் சபை கலை இல்லையா?
போடா, உன்னை பார்த்தா எனக்கு கோவம் வர்றது.
ஏம்மா திடீர்னு ஏன் மேல பாயிர?
பின் என்னடா, உனக்கு பின்னாடி பிறந்தவாளுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுத்து, உனக்கு ஒரு விமோச்சனம் வரமாட்டேங்கிறதே. நீ ஏன் என் வயத்துல வந்து பிறந்த? எல்லா சுமையும் உன் மேல போட்டுக்கிற, ஆனா உனக்கு ஒரு வாழ்க்கை அமைய மாட்டேங்கிறதே. பெத்த வயிறு பத்திண்டு எரியறதுடா.
பத்மஜா, நீ ஓவரா ஃபீல் பண்ற. அவன் யோகக்காரம்மா. நீ வேணா பாரு, தேவதை மாதிரி அவனுக்கு ஒரு பொண்ணு வந்து வாய்க்க போறான்.
வரான் தீவிட்டி. கிடைச்ச வாழ்க்கைய ஒழுங்கா வாழாம ரோடு ரோடா திரிஞ்சுட்டு இருக்கு.
அப்பா, எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா பணம் வேணும். என்ன பார்க்குறீங்க? அதுவும் நாளை காலையிலே வேணும், எடுத்து வைங்க.
நில்றா, என்னமோ சம்பாரிச்சு கொண்டாந்து பணம் கொடுத்த மாதிரி கேட்டுட்டு இருக்க. இந்த ஆத்துல உனக்கு 3 வேளை சாதம் போடுறதே ஜாஸ்தி. இந்த லட்சணத்துல பணம் வேணுமா? பணம். குடும்ப கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் பங்கெடுத்துக்காம இப்ப மட்டும் பணம் கேட்கிறமேன்னு மனசு உறுத்தல, நாக்கு கூசல.
இது பாருங்க, நான் ஒன்றும் சூதாட பணம் கேட்கல, என்னோட பிஸ்னஸ்க்காக தான் கேட்குறேன். அதுவும் என்னோட பங்குலேருந்து கேட்குறேன். பெத்த கடமைக்கு கொடுத்து தான் ஆகணும்.
பெத்த கடமையா? பெத்த கடமைக்கு எவ்வளவு ஈடா கொடுத்தா நீ எங்களை விட்டு ஒளிவேன்னு சொல்லு. மொத்தமா கொடுத்துட்டு ஒரேடியா தலைமுழுகி தொலைகிறேன்.
அப்பா
அதான் கணக்கு போட்டு பார்த்தா உங்களுக்குன்னு எதுவும் மிஞ்சாது, பார்த்துக்குங்க.
வேண்டாண்டா, ஏற்கனவே பொண்டாட்டிய பிரிஞ்சு தனி மரமா நின்னுட்டு இருக்க, இன்னும் ஏதாவது பேசி அழிஞ்சு போயிடாத.
வினாசகாலே விபரீத புத்தி. ஏற்கனவே வாழ்க்கையை அழிச்சிட்டு சூனியமா நிக்கிற, இன்னும் என்ன போக்கு போக போறியோ?
அப்பா கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. ராகவா, உனக்கு என்னடா வேணும்? பணம் தானே வேணும். அதை கொஞ்சம் பொறுமையா கேளுடா. அதிகாரமாக கேட்டால் அப்பாவுக்கு டென்ஷன் ஆகாதா?
அடப்படா, என் கஷ்டம் எனக்கு. இப்போ நான் சர்வைவல்காக போராடிக்கிட்டு இருக்கேன். சுத்தி இருக்கிற பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணிட்டு தனியா நிக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி டைம்ல உங்க எல்லாரையும் வரிசையை நிக்க வச்சு காலில் விழுந்து ஐயா எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு பணம் கொடுங்க என்ன பிச்சை எடுக்க சொல்றியா?
சரி கத்தாத, உனக்கு பணம் தானே வேணும், நான் தரேன், நாளைக்கு வந்து வாங்கிக்கோ.
இந்த பார்க்கண்ணா, இதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது, புரியுதா?
கண்ணா, என்னடா பண்ண போற?
அம்மா, பிஸ்னஸ்க்காக தான் நம்ம கொடுக்க போகிறோம், விடுமா, கொடுத்தா நான் குறைஞ்சா போயிடுவோம்.
அவனுக்கு ஒரு மண்ணும் தெரியாதுடா. அறகுறை ஆர்வ கோளாறு. அவனுக்கு கொடுக்குற பணத்தை பிச்சைக்காரனுக்கு போட்டாலாவது புண்ணியமாவது கிடைக்கும்டா.
இப்படி சொல்லி சொல்லி அவனை ஒன்றுத்துக்கு ஆகாமல் பண்ணிடுவார் போல இருக்கு. அப்பா, அவனுக்கு நாம ஹெல்ப் பண்ணாமல் வேற யாருப்பா ஹெல்ப் பண்ண போறா?
காலையில ஸ்ரீநிதி வந்தா இவனை தள்ளி வைக்கிறதுலயே குறியா இருக்கா. முதல்ல அவளை சமாதானப்படுத்த சொல்லு, அப்புறமா பிசினஸ் எல்லாம் பார்க்கலாம்.
அதெல்லாம் சரியா நடக்குமா, நீ போமா.
விடுறி, அவ அண்ணன் தம்பி எக்கேடு கெட்டு போட்டோம். கண்ணா ஒன்று சொல்ற, நீ அவனுக்கு பண்ற உதவி பாம்புக்கு பால் வாக்குற மாதிரி. ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் நீ புரிஞ்சுப்ப.
சரி, அது ஏன் கஷ்டம் தானே, நீங்கள் போங்க.
வாடி.
போ பத்மஜா, கண்ணை சொல்றதுதான் கரெக்ட். ஒருத்தர் கோவப்பட்டா இன்னொருத்தர் அடங்கித்தான் போகணும். எல்லாரும் டென்ஷன் ஆயிட்டா வீடே ரணகலம் ஆயிடும். போ, பெருமாளை சேவிச்சுண்டு நிம்மதியா தூங்கு போ.
தேங்காய் எடுத்துக்கிறேன், கொத்தமல்லி கட்டை எடுத்துக்கிறேன்.
சரிம்மா. ஆ 15 ரூபாம்மா.
எவ்வளோ ஆச்சு? இந்தா.
இந்தாம்மா.
காய் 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 காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி.
10, 40, 50.
அலமோ, நோக்கு விஷயம் தெரியுமோ?
ம், சொன்னா தானம்மா தெரியும்.
விஷயம் தெரிஞ்சா நீயும் சந்தோஷப்படுவ.
பீடிகை போட்டு பேசாதம்மா, விஷயத்த சொல்லு.
கண்ணனுக்கு பத்மஜா ஒரு பொண்ணு பார்த்தாலோன்னா?
ஆமா, ஏதோ டெக்ஸ்டைல் கடை ஓனரோட பொண்ணுன்னு சொன்னாளே.
ஆமா, அந்த சம்மந்தம் நின்னு போச்சான்.
ஐயோ, ஏ?
ஏன்னா பொண்ணோட தோப்பனாருக்கு ராகவனோட மாமனார் இருக்காரு, அதான் ஸ்ரீநிதியோட அப்பா. அவரை நன்னா தெரியுமா. அவர் பத்மஜா வீட்டுல ஏதோ பிரச்சனைனால 2 மாட்டு பொண்ணு ஆத்த விட்டு போயிட்டான்னு சொல்லி குட்டையை குழப்பிட்டாராம். அதனால இந்த கல்யாணமே நின்னு போயிடுதான்.
அச்சச்சோ, சுந்தரண்ணாவுக்கு மட்டும் ஏம்மா இப்படி நடக்கிறது? பாவம்மா அண்ணா.
ஏண்டி பாவம், என்னடி பாவம்? நானே இந்த கல்யாணம் நின்னு போச்சேன்னு சந்தோஷப்பட்டு இருக்கேன்.
உனக்கு என்ன சந்தோஷம்?
பின்ன கண்ணனுக்கும் ருக்குக்கும் கல்யாணம் ஆகணும்னு தானே நான் கஷ்டப்பட்டு இருக்கேன்.
அம்மா புரியாம பேசாதம்மா. ஏற்கனவே ருக்குவுக்கும் அரவிந்துக்கும் நிச்சயமா எடுத்து இந்த நிலைமையில அவர் ருக்குவை ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கார். நீ ஏதாவது வாய் கொடுத்து வம்ப விலைக்கு வாங்கிடாத.
போடி, என் பேரன் கண்ணன் அந்த அரவிந்தனோட யோகியமானவன் தான், தெரிஞ்சுக்கோ.
என்ன கண்ணனை பத்தி ஏதோ பேச்சு அடிபட்டு இருக்கு?
அது ஒன்றும் இல்லை, கண்ணனுக்கு ஒரு பொண்ணு பார்த்தாலும் அந்த சம்மந்தம் நின்று போச்சான்.
ஆ, பின்ன நின்று போகாம என்ன பண்ணோம்? அக்கம் பக்கத்துல விசாரிச்சிருப்பா, இது கேடு கெட்ட குடும்பம் தெரிய வந்திருக்கோம், அதான் வேணாம்னு சொல்லிட்டு இருப்பா.
ஏமாப்பிள, என் புள்ள குடும்பத்தை பத்தி தப்பா பேசலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதா?
எப்படி தூக்கம் வரும்னு இவ்வளோ தூரம் நியாயம் பேசுறாள. இன்னைக்கு என் பொண்ணு ருக்கு இருக்கிற நிலைமைக்கு காரணமே அந்த கண்ணன் தான். இவன் மட்டும் குணமாகட்டும், அவனை கம்பி எண்ணெய் வைக்கிறேன். இப்படிப்பட்ட கிரிமினலை என் குடும்பத்தில் சம்மந்தப்பட்டவன் சொன்னாலே வெக்க கேடு. என் மாப்பிள்ளை முன்னால இவன்லாம் கால் தூசு.
கிளியை வளர்த்து பூனை கையில கொடுத்தா மாதிரிதான்.
என்ன புலம்பல்?
ஒன்றும் இல்லை மாப்பிள, உங்க மாப்பிள ராஜகுமாரன் தான் சொல்ல வந்தேன்.
ஆ, சொன்னாலும் சொல்லனாலும் அவன் ராஜகுமாரன் தான்.
ஆமா, பெரிய ராஜகுமாரன்.
வயசானாலும் உங்க அம்மாவுக்கு வாய் கொழுப்பு கொஞ்சம் கூட குறையலடி.